இந்த ராஜேஸ்வரி ரொம்ப கேடு கெட்டவ அப்படின்றத இந்த ஒரு விஷயத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சுட்டா. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு அது பொண்ணோ, பையனோ, இல்ல கல்யாணம் ஆனவங்களோ, ஆகாதவங்களோ இவங்களுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு. படிப்பு சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அவங்க வேலைக்கு போறாங்களோ, போகலையோ அதெல்லாம் தேவையில்ல. ஆனா அவங்க படிச்ச சர்டிஃபிகேட்ல இருந்து அ அது மட்டும் இல்லாம அந்த மார்க் ஷீட்டு இது எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அ ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையா இருக்கும். ஆனா அந்த ஒரு விஷயம் கூட தெளிவா புரியாம இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. ஒரு பக்கம் நம்ம அ இவங்க அதாவது அ மல்லியோட மார்க் ஷீட்லாம் இருக்கு பார்த்தீங்களா? மார்க் ஷீட்லேருந்து, டிசிலேருந்து எல்லாத்தையும் இதெல்லாம் இருக்க போய் தானே வந்து பார்த்தீங்கன்னா நீ வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு இருக்க. ஏன் என்கிட்ட பணம் வாங்கி நீ வந்து செலவு பண்றதுல அவ்வளோ பெரிய வருத்தமா உனக்கு? ஏதோ இந்த பய அ இவங்க அதாவது ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த பணத்த வந்து பார்த்தீங்கன்னா வாரி வாரி இறைக்கிற மாரியும், அந்த பணத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு வாங்கி செலவு பண்ணாம இருக்கிற மாரியும், ஒரு சரியான விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம. ஆனா போக போக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரிய இதுக்கு மேலயும் நம்ம மல்லி சும்மா விட போறது கிடையாது. ராஜேஸ்வரியோட கதைய முடிக்கிறதுக்கு கூட நம்ம மல்லி தயாரா இருக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேல செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் அந்த டெண்டரு, கோ அந்த கொட்டேஷனு இது எல்லாத்தையுமே லீக் பண்ணது மல்லி தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நம்ம மல்லிக்கே ஒண்ணுமே புரியல. எனக்கு இப்பெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு நம்ம மல்லிகிட்ட ரூடா நடந்துக்கிறாங்க. ஒரு பக்கம் வெண்பாவும் இருந்துட்டு நீங்க கவலைப்படாதீங்க மல்லியம்மா, நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கி தர சொல்றேன். இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜாலியா ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு போகலாம், அந்த வேலைக்கு போங்க நீங்க, பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்த ராஜேஸ்வரி தான் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு காரணத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து செய்யற. அது மட்டும் இல்லாம உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி அதாவது நம்ம மல்லியை விட்டு வச்சா வேலைக்கு ஆகாது, இவ வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளெல்லாம் மதிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் வெளியே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா எரிக்க ஆரம்பிச்சாங்க. நம்ம மல்லியால ஒண்ணுமே பண்ண முடியலன்னா சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சிட்டு இருக்கு. மேடம் வேணாம் மேடம் வேணாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தா மட்டும் அந்த சர்டிஃபிகேட் எரியாம வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நின்றுமா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஓடி போய் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணி, அதாவது இந்த ராஜேஸ்வரியை உண்டு இல்லைன்னு பண்ணி பண்ணி அந்த ஒரு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமா எரிச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பலாவே போயிடுச்சு. அதாவது நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிக்கல, பன்னெண்டாவது தான் படிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம ராஜேஸ்வரி இப்படி செஞ்சது நம்ம வெண்பாவுக்கும் நம்ம மல்லிக்கும் பயங்கர அதிர்ச்சியா தான் இருக்கு. நம்ம வெண்பா செம்ம கோவத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேல இந்த ராஜேஸ்வரியை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.